வாய்ஸ் ஆஃப் டிஎன் நடத்தும் கருத்தரங்கம் கரூர் நாயக வழிபாட்டின் பலிபீடம். உரையாற்றுவோர் தோழர் மருதையன், மத்தூர் சத்யா, ஸ்ரீநிதி மற்றும் அரவிந்த். நாள் பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. நேரம் மாலை ஐந்து முப்பது மணி. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. அனைவரும் வருக.
இதுல வந்து திமுக சதி செய்து விட்டது, கூட்டத்துல சமூக விரோதிகள் பங்கேற்றாங்க, போலீஸ் வந்து தடியடி நடத்தியது, இது எதற்கும் வந்து ஆதாரம், எந்த விதமான ஆதாரமோ அடிப்படையோ வந்து இல்லை, மனம் போன போக்கில் வந்து இங்க முன்வைக்கிறாங்க அப்படின்னு அவர் வந்து சொல்றார்.
ஆதாரம் இல்லை.
அப்ப ஆதாரமே இல்லாம அதை முன்வைத்து வாதிடுவதற்கு ஒரு ஒரு முரட்டு முட்டாள்தனம் வேணும். போலீஸ் அடிபடலை, அதனால சிபிஐக்கு கேஸை மாத்துன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் என்ன மாதிரியான வாதம்னு உடனே உச்ச நீதிமன்ற நீதிபதி இதையெல்லாம் நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது தவெக தரப்பினுடைய முக்கியமான கோரிக்கை வந்து என்னன்னா, உயர்நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் வந்து இது எஸ்ஐடி வந்து அமைச்சது கூட அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் விஜயை வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து அவர் வாங்கி வந்து நிறைய அப்சர்வேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கிறாரு. அதெல்லாம் வந்து இப்போ உண்மை இல்லை. விஜயை வந்து கரூர்ல இருந்து சென்னைக்கு போக சொன்னது வந்து போலீஸ் தான், போலீஸ் தான் சொன்னதே தவிர நாங்களாம் வந்து போகலை அப்படின்னு சொல்றாங்க. இதுலேயே வந்து உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி பிடியில காலில் விழுந்துட்டாங்க, சரண்டர் ஆயிட்டாங்க. அதுதான் இன்னைக்கு உச்சநீதிமன்ற வாதங்களை பார்க்கும்போதும் சரி, சிபிஐ விசாரணை இவர்கள் வலிந்து கேட்கறதெல்லாம் பார்க்கும்போது விஜய் இனிமே வந்து எடப்பாடி வந்து நான் மட்டும்தான் பிஜேபிக்கு அடிமைன்னு அவர் நினைக்க வேண்டியதில்லை. ரெண்டாவது இன்னொரு அடிமை வந்து விஜய் வந்து வந்துட்டாரு, அதனால எடப்பாடிக்கு கம்பெனி கொடுக்கறதுக்கு விஜய் இருக்கிறாரு, ஏடிஎம்கேக்கு வந்து ஒரு கம்பெனி கொடுக்கறதுக்கு வந்து தவெக இருக்குது. அதுதான் இன்னைக்கு இந்த உச்ச நீதிமன்ற வாதங்களை பார்க்கும்போது.
வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இன்னைக்கு உச்சநீதிமன்றத்திற்கு கரூர் விவகாரம் குறித்து டிவிகே சார்பாக மனுக்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. டிவிகே சார்பாக கொடுத்த மனுவும் இருக்குது. பாதிக்கப்பட்டவர்கள், குழந்தையோ அல்லது சகோதரியோ மனைவியோ இழந்தவர்கள், அவங்க ஒரு அஞ்சு பேர் அவங்களும் மனு கொடுத்துருக்குறாங்க. சாராம்சமா வந்து சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு எஸ்ஐடி அவங்களுடைய விமர்சனம், அதை வந்து ரத்து செய்யணும். இது வந்து aadhav arjuna விஜய் தரப்பு. பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல வந்து சிபிஐ விசாரணை வேண்டும். அது என்னவோ தெரியல, அவங்க சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கல, இவங்க கேட்குற மாதிரி மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதன் மீது விசாரணையும் நடந்திருக்குது. இரண்டு தரப்பும் கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. நீதிபதியும் அங்கங்க கமெண்ட் சொல்லியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
இந்த உச்ச நீதிமன்றத்தில் இப்போ இந்த இருதரப்பு வாதங்களும் முடிஞ்சு தமிழக அரசு வழக்கறிஞர் வில்சன் அவருடைய விளக்கம்லாம் முடிந்த பிறகு ஆர்டர் வந்து ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. அது வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்நேரம் வரைக்கும் வரல. இன்று ஏழு மணிக்குள்ளே அது வந்து வர வாய்ப்பு இருக்கிறது.
அது என்ன சொல்கிறாங்கன்றது ஒன்று. ஆனால் இந்த வாதங்களை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது உச்சநீதிமன்ற அந்த நீதிபதிகள் அமர்வினுடைய கேள்வி வந்து என்ன அப்படின்னு சொன்னால், சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஜூரிசெக்ஷன் வந்து அதனுடைய கரூர் இது வந்து ம மதுரை அமர்வு இருக்கும் பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் வந்து எப்படி அதை விசாரிக்குது அப்படின்னு ஒன்று கேட்குறாங்க. அடுத்தது சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த பொதுநல வழக்கு என்பது வந்து இனிமே நடக்கக்கூடிய ரோட் ஷோ இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து அதற்கு வந்து வழிகாட்டும் விதிகளை வந்து எப்படி வகுக்கிறது அப்படின்றதான் அந்த பொதுநல வழக்கினுடைய சாரம். அதை விட்டுட்டு உயர்நீதிமன்றம் எதற்காக வந்து எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி அதை விசாரிக்கணும்னு அதை எப்படி சொல்லுச்சு, இதெல்லாம் அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அதன் பிறகு வந்து தவெக தரப்பை பொறுத்த வரைக்கும் இந்த எஸ்ஐடி வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இந்த அதாவது அவங்க வந்து புசி ஆனந்துக்கும் நிர்மல்குமாருக்கும் அவங்க முன்ஜாமீன் கேட்டு போனாங்க இல்லையா, அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றம் அவரில் இது வந்து சமூக விரோதிகள் வந்து கூடியிருப்பா உள்ளே நுழைஞ்சிருப்பாங்கன்னு அப்போ சொல்லலை, இது விபத்து தான், கரூரில் நடந்த துயர சம்பவம் ஒரு விபத்து, அந்த விபத்துக்கு எங்களை எப்படி பொறுப்பாக்க முடியும் அப்படியே நீங்கள் சொன்னீங்கன்னா கூட மதியழகன் மேற்கு மாவட்ட செயலாளர் கைது பண்ணிட்டீங்க, அதன் பிறகு bussy anand நிர்மல்குமார் நாங்கள் எப்படி அதுக்கு பொறுப்பாக முடியும், விபத்துக்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னு சொன்னாங்க.
வேற அரெஸ்ட் பண்ணிட்டாங்க,
ஆனால் உச்சநீதிமன்றத்தில் இவங்க தாக்கல் செய்த மனுவில் இது விபத்தல்ல, இது சமூக விரோதிகள் ஊடுருவிட்டாங்க, போலீஸ் வந்து தடியடி நடத்தியிருக்குது,
ஆளுங்கட்சி ஆதரவு ரவுடிகள் உள்ளே வந்துட்டாங்க.
உள்ளே வந்துட்டாங்க, இப்படிலாம் வந்து அந்த கான்ஸ்பிரசி தியரியை வந்து ஊர்ஜிதப்படுத்தும் வயத்தில் தங்களுடைய மனுவே அப்படி தான் தயாரிச்சிருந்தாங்க. அப்போ நீ வந்து இங்கே ஒன்று சொல்லிட்டு அங்கே ஒன்று சொல்கிற, இதெல்லாம் வந்து உச்சநீதிமன்றத்தின் கவனத்துக்கு வந்து கொண்டு போகப்பட்டால் அவங்களே வந்து இவர்களை புரிந்து கொள்வது உறுதி. அடுத்தது பாதிக்கப்பட்டவங்க வந்து சிபிஐ வந்து எதுக்கு கேட்குறாங்கன்னா அவங்களும் இந்த கான்ஸ்பிரசி தியரியை ஆளுக்கு ஒரு பாயிண்ட் எடுத்துகிட்டு பேசுறது மாதிரி இருக்குது. அதில் வந்து இந்த பன்னீர்செல்வன் ஒருத்தர் வந்து எப்படி வந்து தனது குழந்தை வந்து பிறந்ததுலேருந்து விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்றது திரும்ப வரவே இல்லைன்றது ட்ரைப்ஸ் யூடியூப் சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கிறாங்க. அதனால் பாதிக்கப்பட்டவங்க யாரும் உச்சநீதிமன்றத்துக்கு வந்து வழக்காடும் நிலைமையில் வந்து அவங்களுடைய பொருளாதார நிலைமை இல்லை, சமூக நிலைமையும் இல்லை. அப்படி இருக்கும்போது ஆதவ் அர்ஜுன் இந்த தவெக தரப்பு அவர்களை வந்து வைத்து கொண்டு இதில் வந்து அரசியல் ஆதாயம் அடையலாம் அப்படின்ற மாதிரி தான் வழக்கு வழக்கறிஞர்களை வச்சு இன்னைக்கு வாதம் பண்ணியிருக்கிறாங்க. தமிழக அரசனுடைய வாதம் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சென்னை உயர்நீதிமன்றம் தான் வந்து இந்த எஸ்ஐடி நியமித்ததே தவிர தமிழக அரசு நியமிக்கல. தமிழக அரசு நியமித்தது வந்து ஒரு தனிநபர் நீதிபதியினுடைய முன்னாள் நீதிபதியினுடைய ஆணையம் அப்படின்றத தான் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அருணா ஜெகதீசன் ஆணையம் வந்து எதுவும் அது வந்து ஒரு உண்மையறியும் ஒரு நீதிபதியினுடைய வேலையை தான் அது செய்ய முடியும். அதுக்கு லீகலாக வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கான அதிகாரம் வந்து அந்த ஆணையத்துக்கு வந்து இல்லை. ரெண்டாவது, அந்த ஆணையம் வந்து என்னென்ன அம்சங்களில் வந்து விசாரணை மேற்கொள்ளும் அப்படின்றதே அவங்க வந்து அரசிதழில் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அதனால் எஸ்ஐடி என்பது சென்னை உயர்நீதிமன்றம் நியமிச்சது தான், அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. அடுத்தது அஸ்ரா கார்க் அப்படின்றவரே கோர்ட்டு தான் வந்து அவரை நியமிச்சுது. ரெண்டாவது அவருமே கூட வந்து சிபிஐயில் வந்து பணியாற்றி இருக்கிறாரு. அதில் ஒரு முக்கியமான கேஸ் எல்லாம் அவர் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து சிபிஐயை வந்து பயன்படுத்துவது என்பது வந்து ஒரு விதிவிலக்கான தருணங்களில் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன இதுக்கெல்லாம் அதை அப்படி பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னால் அது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு அந்த பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தினுடைய வழக்கறிஞர் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், இந்த கரூர் இந்த நெரிசலில் வந்து போலீஸ் யாருக்கும் அடிபடவே இல்லை, பொதுமக்களுக்கு தான் அடிபட்டிருக்குது அப்படின்னு வந்து அந்த வழக்கறிஞர் வந்து வாதாடுறாரு.
ஆமா ஆமா,
இதை வந்து அபிஷேக் சிங்வி வந்து அதை சுட்டி காமிச்சு எவ்வளோ அபத்தமாக வந்து இங்கே வாதத்தை முன்வைக்கிறாங்க பாருங்க, போலீஸ் அடிபடலை அதனால சிபிஐக்கு கேஸை மாத்துன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் என்ன மாதிரியான வாதம்னு உடனே உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இதையெல்லாம் நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது தவெக தரப்பினுடைய முக்கியமான கோரிக்கை வந்து என்னன்னா, உயர்நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் வந்து இது எஸ்ஐடி வந்து அமைச்சது கூட அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் விஜயை வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து அவர் வாங்கி வந்து நிறைய அப்சர்வேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கிறாரு. அதெல்லாம் வந்து இப்போ உண்மை இல்லை. விஜயை வந்து கரூர்ல இருந்து சென்னைக்கு போக சொன்னது வந்து போலீஸ் தான், போலீஸ் தான் சொன்னதே தவிர நாங்களாம் வந்து போகலை அப்படின்னு சொல்றாங்க. இதுலேயே வந்து உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அந்த சம்பவம் நடக்கக்கூடிய வேலுச்சாமி புறத்துல இருந்து போயிருங்கன்னு தான் போலீஸ் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கே தவிர, வெளியே போயிருங்கன்னு சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கே தவிர, வெளியே போயிட்டு நீ தங்குறியா, நீ இருக்கிறியா, நீ வாரியா போறியான்றதெல்லாம் ஓம் பிரச்சனை,
கூட்டத்துக்குள்ள இருந்து வெளியே போயிருங்க, கரூரை விட்டே வெளியே போயிருங்க, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகாதீங்க, பாதிக்கப்பட்டவங்களை பார்க்காதீங்க, நடவடிக்கை எடுக்காதீங்க எல்லாம் அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க.
போகாதீங்க சொல்லியிருக்க சொல்ல முடியாது, சொல்லவும் வாய்ப்பு இல்லை.
அதிகாரமும் கிடையாது.
ஆமாம், ஏற்கனவே போலீஸ் வந்து அதை மறுத்தே சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இதை பற்றி இந்த வாதங்கள்லாம் முன் வச்சிருக்கிறாங்க. அடுத்தது வந்து தலைமை பண்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, விட்டுட்டு ஓடிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க, யாரும் பாதிக்கப்பட்டவங்க வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த அப்சர்வேஷன்ஸை நாங்கள் வந்து எதிர்க்கிறோம், இது வந்து எங்களை வந்து புண்படுத்துகிறது அப்படின்ற மாதிரி தவெக தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து இந்த வாதத்தை முன் வச்சிருக்காங்க. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் இருந்தாரா போனாருன்றது இந்த வழக்குக்கு சம்பந்தம் இல்லாதது, அது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அது எங்களுக்கு தேவையே இல்லை.
இதுதான் இன்னைக்கு வந்து இரு தரப்பில் நடந்த வாதங்களுடைய சுருக்கமான நிலை.
அதுல இந்த இது ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, இப்போ நள்ளிரவில் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க, எங்களுக்கு சந்தேகமா இருக்குது, அவசர அவசரமா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அவசர அவசரமா வந்து அவங்கள வந்து எரியூட்டி இருக்கிறாங்க அல்லது புதைச்சிருக்கிறாங்க, அப்போ அதுல சந்தேகம் இருக்குது, இதுல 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 மர்மம் இருக்குது அப்படின்லாம் கேட்டுக்கிறாங்களே.
இந்த இரவுல வந்து பிரேத பரி பரிசோதனை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு தப்பான கருத்தை வந்து இங்கேயே வந்து பேசுனாங்க.
இருக்குது, நிறைய பேர் பேசுனாங்க.
அங்க இருக்கிற பாதிக்கப்பட்டவங்க வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தில் அதையே வந்து பேசுறாங்க. உடனே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அதை குறுக்கிட்டு, இல்லை இரவில் வந்து பிரேத பரிசோதனை வந்து செய்யலாம், அது வந்து மாவட்ட ஆட்சியரோ நிர்வாகமோ அது ஸ்பெஷல் பெர்மிஷன் கொடுத்தாங்கன்னா அது செய்யலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு அசாதாரணமான சூழல்கள்ல அது செய்யலாம்
ஆனால் மூணு நாலு மணி நேரத்தில் ஒரு பாடியை வந்து நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு எப்படி அவ்வளோ பண்ணீங்க, எவ்வளோ டேபிள் இருந்தது அப்படின்றத ஒரு சந்தேகமாக கேட்குறாங்க கேட்குறாங்க.
கிளாரிஃபை கேட்குறாங்க.
அதுக்கு வந்து தமிழக அரசு சார்பில் வில்சன் என்ன சொல்றாருன்னா, பக்கத்தில் சேலத்தில் வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது, அதில் இரநூறு மருத்துவர்கள் வந்து அரசு மருத்துவர்கள் கலந்துக்கிறாங்க.
இருநூத்தி இருபத்தி நா இருநூத்தி இருபது பேர். ஆ.
அவங்கள வந்து இதில் வரவழைத்து நான் வந்து அன்னைக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் வந்து பண்ணோம் அப்படின்னு அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறாரு. அதனால் இவர்கள் வந்து இந்த உச்சநீதிமன்றத்தில் இவர்கள் வைத்த வாதம் என்பது இதுதான் அதனுடைய சாராம்சம்.
ம், ம், ம்.
உச்சநீதிமன்றம் இதை வைத்துக்கொண்டு என்ன உத்தரவு வழங்க போகிறது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஓகே, இப்ப நம்ம உச்சநீதிமன்றத்தில் வச்ச வாதங்கள்ங்கிறது கிட்டத்தட்ட இங்கேயே ஏற்கனவே வந்து அதை வந்து கான்ஸ்பிரன்சியா வந்து நிறைய அவுத்து விட்டு என்ன கொஞ்சம் கூடுதலா சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து கத்தி வச்சிருந்தாங்க, கழுத்து அறுத்தாங்க, ஆம்புலன்ஸ்ல போகும்போதே ஸ்ப்ரே அடிச்சாங்க, ஆம்புலன்ஸ்ல போகும்போதே கழுத்து நெரிச்சு நெரிச்சு கொண்டுட்டாங்க, அவங்களாம் நல்லா தான் இருந்தாங்க, இவங்க தான் கொண்டுட்டாங்க, எனக்கு ஆம்புலன்ஸ்ல போயிருந்தா நானும் செத்து போயிருப்பேன், இப்படிலாம் பேசுனவங்களா இருந்தது.
ஸ்ப்ரே அடித்தாங்க.
ஆனா அங்க போகும்போது எதெல்லாம் நெகட்டிவா ரொம்ப நெகட்டிவா இருக்குதோ அதெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுட்டு கொஞ்சம் மைல்டா உள்ளதை மட்டும் கொண்டு போயிருப்பாங்க போல இருக்கு. சரி, இந்த மாதிரியான வாதங்களை வந்து எந்த நம்பிக்கையில கொண்டு போய் வைக்கிறாங்க, நீதிமன்றம் அதை ஏற்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ நீங்கள் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதின்றவர் தமிழ்நாட்டில் வாழ்கிறாரு. இங்கே நடக்கக்கூடிய சம்பவங்கள், செய்திகள், வீடியோக்கள் அதெல்லாம் வந்து அவருடைய பார்வைக்கு அவர் வந்து இயல்ப இயற்கையாகவே வந்து போகும். உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கும் கரூருக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து சட்டப்பூர்வமாக எது சரி தவறு அப்படின்றத வந்து அதை பார்ப்பாங்க. அதனால் அதை வைத்துக்கொண்டு நீங்கள் நீங்கள் கட்டுக வேண்டிய கதைகளெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் வந்து பேசலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து போலீஸுக்கு அடிபடலை, இதுலேருந்தே தெரியலையா, இது பொதுமக்கள் தான் அடிபட்டிருக்கிறாங்கன்னா அப்போ என்னமோ ஒரு சதி திட்டம் நடந்திருக்கு, இந்த போலீஸ்காரங்க வந்து எப்படி எங்கள் பிரச்சனைகளை வந்து விசாரிக்க முடியும், இப்படி வந்து கேட்குறாங்க. இது வந்து அபத்தம்னு.
இன்னொன்னு ஸ்பெசிஃபிக்கா டிவிகே மெம்பர்ஸ் எப்படி இருப்பாங்கங்கிறது இங்க தெரியும், இங்க ஒரு கல்ச்சுரலா அவங்க எப்படி இருப்பாங்கங்கிறது இங்க உள்ளவங்களுக்கு தெரியும்.
ஆமாம்
அவங்க ஒரு பார்ட்டியா மட்டும்தான் கன்சிடர் பண்ணுவாங்க.
ஆமாம்.
உதாரணத்துக்கு அந்த பஸ்ஸில் வந்து ரெண்டு பைக்கு அடிபடுது இல்லையா மோதி, அதெல்லாம் அவர் பார்த்துட்டு கேட்குறாரு, ஹிட் அண்ட் ரன் கேஸ் ஏன் போடலை, அதை பறிமுதல் பண்ணலையா, எப்படி நீங்கள் விட்டுக்கிட்டு இருக்கீங்க, அரசு தரப்பு வந்து ரொம்ப சாஃப்டாக டீல் பண்ணுறீங்களா, இதெல்லாம் அவர் வந்து கேட்குறாரு. அவங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து இல்லை. ஆனால் சட்டப்பூர்வமாக எது சரி தவறோ அதை வந்து அவங்க சொல்லணும். அதனால் இவங்க என்ன தைரியத்தில் அது பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ வில்சன் வந்து வழக்கறிஞர் அதை சொல்லும்போது என்ன சொல்கிறாரு, இதில் வந்து திமுக சதி செய்து விட்டது, கூட்டத்தில் சமூக விரோதிகள் பங்கேற்றாங்க, போலீஸ் வந்து தடியடி நடத்தியது, இது எதற்கும் வந்து ஆதாரம், எந்த விதமான ஆதாரமோ அடிப்படையோ வந்து இல்லை, மனம் போன போக்கில் வந்து இங்கே முன்வைக்கிறாங்க அப்படின்னு அவர் வந்து சொல்றார்.
ஆதாரம் இல்லை.
அப்போ ஆதாரமே இல்லாமல் அதை முன்வைத்து வாதிடுவதற்கு ஒரு ஒரு முரட்டு முட்டாள்தனம் வேணும்,
அசாத்தியமான முரட்டு முட்டாள்தனம் வேணும்.
முட்டாள்தனம் வேணும். அது வந்து தவெக தரப்புக்கு வந்து இருக்குது. பாதிக்கப்பட்டவங்களுக்கு இவங்க வந்து இருபது லட்ச ரூபா நிவாரணம் அறிவிச்சிருக்கிறாங்க. அரசு தரப்பு பத்து லட்சம் சொல்லியிருக்குது. இந்த இருபது லட்சம் நீங்கள் கொடுத்ததுனாலேயே இவங்களெல்லாம் நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு அவங்கள வந்து மிஸ்யூஸ் பண்ணலாம், இன்னும் கொடுக்கல ஆ சொல்லியிருக்காங்க.
இன்னும் கொடுக்கல, கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இது வந்து விஜய் தரப்பும் தவெக தரப்பும் அவங்கள வந்து மேனிப்புலேட் பண்ணி வந்து செய்கிறாங்க. இப்படி இளவு வீட்டில் கூட ஒரு அரசியல் ஆதாயம் அடையணும் அப்படின்ற அளவுக்கு விஜய் கட்சி வந்து அப்படிப்பட்ட ஒரு கொடூர மனம் கொண்டவர்களா, இதயம் கொண்டவர்களா இருக்கிறாங்க அப்படின்றதான் இந்த உச்சநீதிமன்ற வாதங்களை பார்க்கும்போது தெரிகிறது. மொத்தத்தில் எனக்கு தோன்றது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை வேணும். இப்போ நம்ம இவர் அஜித் மரணம் இருக்கு இல்லையா, அஜித் மரணத்துக்கு வந்து விஜய் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் என்ன பேசினாரு, சிபிஐ வந்து வேண்டாம், அது ஒன்றிய அரசினுடைய கைப்பாவையா இருக்குதுன்னு தானே விஜய் பேசினார்.
இந்திய கூட்டாட்சி எங்கே போச்சு? நீங்க வந்து மாநில சுயாட்சி பேசுறீங்க, அதெல்லாம் எங்க போச்சு?
அப்படிலாம் வந்து பேசினாரு.
ஆமா,
பேசினவர் இன்னைக்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு வழக்கறிஞர் மூலமா சொல்லிட்டாருன்னு சொன்னா, ஒன்று விஜய் தரப்பு வந்து ஒரு மிகப்பெரிய தவறு ஏதோ வந்து செஞ்சிருக்கணும்.
அப்படி நம்புறீங்க? ஏதோ ஒண்ணு தவறு செஞ்சிருக்கிறாங்க.
ஆமா, பெருசா வந்து அவங்க செஞ்சிருக்கணும். உதாரணத்துக்கு ஜனநாயகன் ஷூட்டிங் வந்து அறுபது ட்ரோன் கேமரா வச்சு
ஆமா, நிறைய ட்ரோன் பறக்கும்போது டவுட்லாம் வந்தது.
ஆமா நடந்திருக்கு.
மனித சங்கிலி பிடிச்சிருந்தாங்க கூட்டத்துக்கு வெளியே அப்படின்னு சொல்லி மனித சங்கிலி பிடிச்சிருந்தாங்க.
கூட்டத்துல இருந்து யாரும் வெளியே போகக்கூடாது, மனித சங்கிலி பிடிச்சிருக்காங்க.
அதனாலதான் தப்பிக்க முடியல. ஒருத்தவங்க சொன்னாங்க, ஒரு ஒரு அம்மா பேசும்போது சொல்றாங்க, எங்களை உள்ள லாக் பண்ணி வச்சிருந்தாங்க, வெளியே போட கையை பிடிச்சிட்டு நின்னாங்கன்றாங்க.
ம் அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இது ஒண்ணு. ரெண்டாவது, இதுல நம்ம அடைந்த கெட்ட பெயரை விட சட்டப்பூர்வமாக அரசியல் பூர்வமாக இதிலிருந்து எப்படி நம்ம விடுதலையாகி வர்றது, எப்படி வெளியே வர்றது, இதுக்கு ஒரே வழி நம்ம சரண்டர் ஆகிறது தான். யார்கிட்ட? நம்மளுடைய கொள்கை எதிரியான பிஜேபி கிட்ட சரண்டர் ஆகிறது. இப்போ சிபிஐ விசாரணை வந்து இவர்கள் வலிந்து திரும்ப திரும்ப கேட்க வேண்டிய அவசியம் வந்து என்ன? சிபிஐ யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? ஒன்றிய அரசனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, இல்லை அது பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு,
இல்ல, அதுலயும் குறிப்பாக அமித்ஷாவுடைய கட்டுப்பாட்டுல இருக்குல்ல.
அமித்ஷாவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. இப்போ ஸ்டெர்லைட்டு விவகாரத்தில் வந்து சிபிஐ விசாரணை என்ன பண்ணுச்சு?
அது போலீஸுக்கு ஆதரவான ஒரு விசாரணையாக தானே போகுது. அதே போல வந்து இந்த விசாரணையை வந்து ஏடிஎம்கேக்கு வந்து ரெட்டை இலையை வந்து எப்படி அதை வைத்துக்கொண்டு பிஜேபி அவர்கள்ட்ட வந்து பேசுதோ அதே போல இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்திட்டா அந்த வழக்கை ஆற போட்டு தேவையான நேரத்தில் பயன்படுத்துகின்ற விதத்துல இவர்கள் தவெகவை தன்னுடைய கண்ட்ரோலில் வந்து மிரட்டுவதற்கு எடுத்துக்க முடியும்.
நினைத்த நேரத்தில் மிரட்டுவதற்கு
அதனால அரசியல் ரீதியாக இப்போ உச்சநீதிமன்றம் என்ன உத்தரவு போடுது, சிபிஐ விசாரணை போடுதா போடலையான்றது வந்து ரெண்டாவது பட்சம். ரெண்டாவது முதன்மையான கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இவங்க பிஜேபி பிடியில காலில் விழுந்துட்டாங்க, சரண்டர் ஆயிட்டாங்க. அதுதான் இன்னைக்கு உச்சநீதிமன்ற வாதங்களை பார்க்கும்போதும் சரி, சிபிஐ விசாரணை இவர்கள் வலிந்து கேட்கறதெல்லாம் பார்க்கும்போது விஜய் இனிமே வந்து எடப்பாடி வந்து நான் மட்டும்தான் பிஜேபிக்கு அடிமைன்னு அவர் நினைக்க வேண்டியதில்லை. ரெண்டாவது இன்னொரு அடிமை வந்து விஜய் வந்து வந்துட்டாரு. அதனால எடப்பாடிக்கு கம்பெனி கொடுக்கறதுக்கு விஜய் இருக்கிறாரு, ஏடிஎம்கேக்கு வந்து ஒரு கம்பெனி கொடுக்கறதுக்கு வந்து தவெக இருக்குது. அதுதான் இந்த உச்ச நீதிமன்ற வாதங்களை பார்க்கும்போது சிபிஐ விசாரணை கேட்கறத பார்த்தா அப்படிதான் தோணுது.
இல்ல, எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குது அப்படின்னா, ரொம்ப துணிச்சல். பெரும்பாலுமே ஆளுங்கட்சியா இருந்தவர்கள் ஒன்றிய அரசு மேல ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா நிறைய சட்டம் சார்ந்த சிக்கல்கள், வழக்குகள் புரிஞ்சு கொள்ளக்கூடியது. ஆனா இந்த சொல்லுவாங்களே, வெறுங்கரண்டி ஆட்டுறவனுக்கு என்னையா பயம், சீமான் என்ன வேணா பேசலாம், நீ பைத்தியம்னு சொல்ற மாதிரி எதிர்க்க எதிரில் இருக்கிறவன், ஆட்சிக்கு வராதவங்க, அதிகாரத்துக்கு வராதவங்க என்ன வேணா பேசலாம், ரொம்ப போல்டா நின்று பேசலாம், எடுத்தெறிஞ்சு பேசலாம், அவ்வளவு வாய்ப்புகள் இருந்தது. அப்படியும் பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்க ஏன் ஒரு சம்பவம் ஒரு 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 சம்பவத்துல மொத்தமா நிலை குலைஞ்சு போயிட்டாங்களா, கையாலாகாம போயிட்டாங்களா, எப்படி காலில் போய் டக்குன்னு விழுந்துட்டாங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்குது. இதே காலகட்டத்துல அவங்க எடப்பாடியோட அரை மணி நேரம் பேசினாரு, கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது, டெல்லியில கூட்டணி கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது, ஒரு பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தை, இன்னொரு பக்கம் சிபிஐ கோரிக்கை, இதெல்லாம் எந்த அளவுக்கு உங்க கீழே போயிட்டாங்கன்னு ஆச்சரியமா இருக்குது.
அதாவதுங்க, விஜய் வந்து ஒரு செலிபிரிட்டி ஸ்டார், ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி ஒரு நட்சத்திர நடிகர். அவர் வந்து வாழ்க்கையில் அவர் சினிமாவில் அவர் வந்து என்ன அவருக்கு பிடிச்ச மாதிரி தான் சினிமாவே எடுப்பாங்க. அவருக்கு இசையமைப்பாளர் யாரை போடணும், ஹீரோயின் யார், காமெடியன் யார், இது தொடங்கி என்னைக்கு ஷூட்டிங் வச்சுக்கலாம், எங்கே வச்சுக்கலாம், என்ன தேதிகளில் வச்சுக்கலாம், எல்லாமே அவர் விருப்பப்படி வந்து நடக்கும். அதனால் வந்து நட்சத்திரங்கள் இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பித்த பிறகு அவர் அந்த செலிபிரிட்டியிலேருந்து கடவுள் என்ற நிலைமைக்கு வந்து உயர்த்தப்படுறாரு. அந்த ஜான் ஆரோக்கியசாமி அந்த லீக்கான ஆடியோலே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கல்ட்டு கல்ட்டை வந்து டைலூட் பண்ணக்கூடாது. எந்த அளவுக்கு விஜயை வந்து வீட்டுக்குள்ளே ஒளிச்சு வச்சுக்கிட்டு ஒரு அளவாக அப்பப்போ காமிச்சிங்களோ அந்த அளவுக்கு வெளியில் வந்து நமக்கு ஒரு மாஸ் வந்து நம்ம பின்னாடி வரும். இப்படி வந்து கொண்டு போயிட்டாங்க. அப்போ இப்படி கொண்டு போகும்போது வந்து மக்களை வந்து கூட்டம் சேர வைக்கிறதோ, அல்ல அவங்கள காத்திருக்க வைக்கிறதோ, இப்படி லைட்டை வந்து ஆன் ஆஃப் பண்ணி வந்து விளையாடுறதோ, இப்படியெல்லாம் வந்து கிறுக்குத்தனம் செய்துதான் அந்த ரசிகர்கள் கூட்டத்தை அவர்கள் வந்து வரவழைக்கிறார்கள். இப்படி வரவழைக்கும் போது அதனுடைய தர்க்க ரீதியான முடிவு எங்கே போய் முடியுன்றதுக்கு கரூர் துயர சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு. ஏற்கனவே விக்கிரவாண்டி மாநாடாக இருக்கட்டும், மதுரை மாநாடாக இருக்கட்டும், மற்ற மாவட்டங்களில் அவர் பேசினதாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையும் நாமக்கல் உள்ளிட்டு இந்த கூட்ட நெரிசல்னால வந்து மக்கள் மயங்கி விழுந்திருக்காங்க. விக்கிரவாண்டி மதுரையிலையும் சிலர் வந்து இறந்தும்
நானூத்தி நாற்பது பேரு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கிறாங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. இப்படிலாம் வந்து நடந்திருக்குது. அதனால என்னைக்கு வேணாலும் இந்த சம்பவம் துயர சம்பவம் நடக்கலாம் அப்படின்றதான் விஜயோட அணுகுமுறையை வந்து தோற்றுவித்த ஒரு விளைவு.
அவங்க லைஃப், அவங்க ஒர்க் ஸ்டைலே தான்.
ஆமா, அதனால இந்த பாணியில போனா மட்டும்தான் அவருக்கு வந்து அவருடைய கடவுள் பிம்பத்தை வந்து மக்கள் மத்தியில காட்ட முடியும். அப்ப கரூர்ல இப்படி நடந்து போச்சு. இது வந்து அவங்க எதிர்பார்க்காதது. நீங்க சினிமா என்பது வந்து முன்னரே வந்து எழுதி தயாரிக்கப்பட்ட ஒரு திரைக்கதையை வந்து ஷூட் பண்றது. அதனால வந்து எல்லாமே கண்ட்ரோல் உங்கள்கிட்ட இருக்கும். ஆனா இது வந்து ஒரு நிஜமா வந்து யதார்த்தத்தோட மக்களோட நேரடியா நீங்க வந்து சம்மந்தப்படுறீங்க. இதுல உங்க முன்கூட்டியே நீங்க இருக்கக்கூடிய திரைக்கதையெல்லாம் இங்க வந்து எடுபடலை. அதனால இவர்களுடைய முட்டாள்தனமும் இவர்களுடைய அந்த பிம்ப வழிபாடும் வந்து கரூர்ல இப்படி ஒரு சோகத்தை வந்து நிறைய வெளிப்படுத்தி இருக்கு. இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது? அப்ப விஜய் வந்து தன்னை கடவுள் போல நினைஞ்சுக்கிட்ட நினைக்கிறாருன்றதுக்கு இன்னொரு அதனுடைய இன்னொரு இருண்ட பக்கம் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, அந்த அளவுக்கு கோழையாகவும் இருப்பாரு. ஒரு நீங்க கடவுள் மாதிரி ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த அளவு நீங்க ஏன் கோழையா இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட உங்களை ஃபேஸ் பண்றதுக்கு உங்களால வந்து முடியாது. விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை, விட்டுட்டு ஓடிட்டாரு, யாரையும் இங்க பார்க்கல வரல. இப்ப இப்ப கூட கரூர் திரும்ப போறதுக்கு வந்து ஆயிரத்தி எட்டு கண்டிஷன் இவர் போலீஸுக்கு போடுறாரு.
ஆமா ஆமா
போலீஸ் வந்து முதல்ல இவருக்கு போட்டுச்சு, நீங்க கூட்டம் நடத்துறது இந்த கண்டிஷன்லாம்.
ஆமா,
இப்ப திரும்ப போலீஸுக்கு போட்டு இதெல்லாம் கொடு. அப்ப கூட அதுல வந்து ஒரு பணிவோ அடக்கமோ வந்து இல்லை. நான் கரூர் போறேன், என் பின்னாடி வந்து எந்த பைக்கும் வரக்கூடாது, அதுக்கு பாதுகாப்பு கொடு. கரூர்ல கல்யாண மண்டபத்தில் சந்திக்க போறேன், ஒரு கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துல ரசிகர்களே இருக்கக்கூடாது, இதெல்லாம் எனக்கு கொடு இப்படின்னு வந்து டிமாண்ட் பண்றாரு. இப்படி வந்து அதனால இவங்க இப்படிப்பட்ட மனநிலை உள்ளவங்க யதார்த்தமாக இவர்கள் எந்த பிரச்சனையும் வந்து டீல் பண்ண முடியாது அப்படின்றது இது ஒரு உதாரணம். இப்ப இந்த கரூர் இதுல வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, எதிர்காலத்துல நம்ம எப்படி பிரச்சாரம் பண்ண முடியும், எதிர்காலத்துல மக்களை எப்படி திரட்ட முடியும், அவனுக்கு தண்ணி கொடுக்கறது, சோறு கொடுக்கறது, ஒரு பெரிய இடம் பார்த்து பண்றது, இனிமே வந்து அரசோ போலீஸோ வந்து அனுமதிக்க மாட்டாங்க.
பழைய மாதிரி அனுமதிக்க மாட்டாங்க.
நிபந்தனைகள் வந்து அதிகமாகும். அப்படி இருக்கும்போது எப்படி அரசியல் பண்றது? இப்ப விஜய் வந்து தான் தோண்டிய ஒரு பள்ளத்துல அவரே விழுந்துட்டார். அவர் தோன்றின பள்ளம் அவரே அதுல வந்து விழுந்துட்டார். இதுல இருந்து எப்படி தப்பித்து வருவது முதல் விஷயம் வந்து ஒரு தன்னுடைய அந்த இமேஜை வந்து காப்பாற்றிக்கணும். காப்பாற்றிக்கிறது என்ன செய்யலாம்? அது ஒரே வழி வந்து பிஜேபிகிட்ட சரண்டர் ஆகுதுன்னு இந்த பாதைக்கு வந்து சேர்ந்திருக்காரு.
இல்லப்போ எஸ்ஐடி அவங்க விசாரணை விசாரணைன்னா அவங்க விசாரிச்சு அவங்க சிலரை கைது செய்யலாம், அப்புறம் பெயில் வாங்க போறாங்க, அப்புறம் கேஸு கோர்ட்டுக்கு போயிட போகுது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்க கேஸை நடத்த போறீங்க, நீங்க ஃபைட் பண்ண போறீங்க, அவ்வளவுதான். இதை வச்சே நீங்க அரசியல் செய்யலாம். அரசியல் செஞ்சு கூட நீங்க வந்து எடப்பாடியை ஓவர்டேக், இப்பவே எடப்பாடியையும் ஒரு பக்கத்துல பக்கத்துல வரான்றாங்க, எடப்பாடியை ஓவர்டேக் பண்ணிட்டு முன்னாடி வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல அடுத்ததும் கீழே போய் இன்னும் எடப்பாடிக்கு கொடி பிடிக்கிற மாதிரி அந்த அந்த சொல்லுவாங்களே, எடப்பாடி தான் ராஜா, இவர் பக்கத்துல கூஜா தூக்குவாரு, பக்கத்துல கூட்டணி போய் நிப்பாரு அப்படின்னா அவங்க ரசிகர்கள் அதை எப்படி ஏத்துப்பாங்க? எதையுமே பொருட்படுத்தாம எப்படி இவரால போய் வந்து கூட்டணி பேச முடியும்?
அதாவது விஜயோட அரசியல் என்பது ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துல வந்து மேலோட்டமான விஷயங்கள் பேசுறது, அதை ஒரு பஞ்சு டயலாக் மாதிரி வந்து பேசுறது, ஒரு ஒரு செய்திகள் தான்.
ஒரு வரி செய்திகள், ஒரு வரி செய்திகள்.
அதில் வந்து பஞ்சா பேசுறது தான் வந்து முக்கியம். அதனால் அவர் வந்து அவர் இது வரைக்கும் அவர் செஞ்ச பிரச்சாரத்தை ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் வந்து அடைச்சிடலாம். அதை தாண்டி அவர் அதிகம் பேசிடல. அதில் அவர் வந்து அரசியல் எதிரின்னு சொன்னால் திமுகவை தான் அவர் வந்து கடுமையாக அட்டாக் பண்ணுறாரு. திமுகவை தான் தன்னுடைய வில்லன், திமுகவுக்கு நான் தான் வந்து சவால் விடக்கூடியவன், இந்த பிம்பத்தை தன்னுடைய ரசிகர்கள் மத்தியிலையும் வந்து உருவாக்கி வச்சிருக்கிறார். அப்படி இருக்கும்போது ரசிகர்கள் இயல்பாகவே வந்து ஒரு அந்த ஆன்டி DMK மன உணர்வுல அவங்க வந்து இருக்கிறாங்க. இப்போ கரூர் சம்பவத்துக்கு பிறகு இவர் வந்து பிஜேபி என்டிஏ கூட்டணி ஏடிஎம்கே பக்கம் போய் சேர்றாரு அப்படின்றது வந்து ரசிகர்கள் ஏற்றுக்குவாங்களா அப்படின்னா, விஜய் என்ன சொன்னாலும் ரசிகர்கள் வந்து ஏற்றுக்குவாங்க. ஆனால் பொதுமக்கள் மத்தியில, பொதுவான மக்கள் மத்தியில, அவங்க மத்தியில வந்து விஜயினுடைய இந்த பாதை என்பது வந்து ஒரு ஒரு தற்கொலை பாதையாக தான் அவங்க வந்து இதை பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா,
எடப்பாடிக்கு கொடி பிடிக்கிறதுக்கு எதுக்கே உனக்கு ஓட்டு போடணும், அதுக்கு தான் நான் ஏடிஎம்கேக்கு ஓட்டுருவேனே அப்படின்றாங்க.
அவனுக்கு ஓட்டு போடணும். ஆமா, விஜயோட இது அப்படி ஒரு காலில் வந்து அவர் என்டிஏ கூட்டணியில போறார் அப்படின்னு வச்சுங்க, அது வந்து அவருடைய கடைசி தேர்தலாக இருக்கிறது கன்ஃபார்ம். ஒரு ஐம்பது சீட்டு வாங்கிட்டு துணை முதலமைச்சர் இப்படிலாம் டீல் பேசி அவருக்கு போனாலும் ரசிகர்களை ஏற்றுக்க வைக்கலாம், ஆனால் மக்களை ஏற்றுக்க வைக்க முடியாது. இப்போ மக்கள் மத்தியில வந்து கரூர் சம்பவம் வந்து ஒரு கெட்ட பேரை வந்து ஏற்படுத்தி இருக்குது. அடுத்தது வந்து நீங்க கூட்டணியும் போனீங்கன்னு சொன்னா அதுவும் கெட்ட பேரை தான் வந்து ஏற்படுத்தும். இவ்வளவு நாள் நீங்க பேசிட்டு வந்த அந்த பஞ்சு டயலாக்குக்கெல்லாம் அர்த்தம் இல்லாம போயிடும். நீங்க எடப்பாடியை பக்கத்துல வச்சுக்கிட்டே பஞ்சு டைலாக் பேசுனீங்க அப்படின்னா சின்ன பிள்ளை கூட அவங்கள பார்த்து சிரிக்கும். அதனால மொத்தமாக விஜய் வந்து தன்னுடைய அரசியல் வாழ்வையை முடித்து கொள்ளும் ஒரு நிலைக்கு போயிட்டாரு அப்படின்றதான் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வந்து கேட்குது. ஆனால் நீங்கள் சொன்னது மாதிரி வந்து ரசிகர்கள் ஏற்றுக்குவார்னா ரசிகர்கள் வந்து அது ஒரு தற்குறி கூட்டம், என்ன சொன்னாலும் அவங்க ஏற்றுக்கிட்டு தான் வந்து ஆகணும். அதனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் தளபதி விஜயை கெத்து காட்டணும், இவரை தாண்டி வந்து வேற எதுவும் அவங்களுக்கு வந்து தெரியாது. அப்போ எடப்பாடி வந்து அவருடைய கூட்டத்தில் தவெக கொடி பறக்குதுன்றதே எவ்வளவு மகிழ்ச்சியாக அவர் வந்து அறிவிக்கிறாரு. இதுவே பிள்ளையார் சொல்லின்னு அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்போ இதை பார்க்கும்போது இவங்களுக்குள்ள டீல் வந்து கன்ஃபார்மாக உருவாயிருச்சு அப்படின்றதான் வந்து தோணுது. விஜயை பொறுத்த வரைக்கும் கரூர் சம்பவம் தோற்றுவித்த ஒரு பயம், அதனால பிஜேபி காலில் வந்து சரண்டரு, சிபிஐ விசாரணை கேட்குறாரு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம அடுத்த தேர்தலில் வந்து ஒரு ஐம்பது சீட்டே பெரிய விஷயம் அப்படின்ற அளவுக்கு செட்டில் ஆயிட்டாரு. அதனால ஜனநாயகன் என்பது விஜயனுடைய கடைசி படம் அல்ல. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அடுத்தடுத்த படங்கள்ல அவர் வந்து நடிப்பார். அவருடைய கடைசி தேர்தலாக இது இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை.
அது எஸ்ஐடியாக இருந்தாலும் சிபிஐ இருந்தாலும் எப்படினாலும் சரி ரெண்டுமே குழி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க. கருத்தை நிறைய தெளிவான விளக்கங்கள் சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.